பிரவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு விதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியைக் கேட்போமா அந்த குழந்தையே உன் நீண்ட நாள் ஏக்கங்கள் தீரும் நாள் வந்தது நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதற்கு உன்னை தயார்படுத்திக் கொள் நீ எப்போது என் மீது முழுவதுமாக பாரங்களை சுமத்தி உண்மையான பக்தியை செலுத்திவிட்டாயோ அப்போதே உன் மீது அன்பு செலுத்த ஆரம்பித்து விட்டேன் இடையில் ஏற்பட்ட சில குழப்பங்களால் உனது எண்ணங்கள் எனது விருப்பத்திற்கு மாறாக மாறியது இதனால் கட்டுப்பாட்டை இழந்து ஓடிய வண்டியை போல நடந்து கொண்டாய் என்னுடைய பிடியில் எவரும் விலக முடியாது உன்னை பல முறை விபத்துகளில் சரியான நேரத்தில் காத்திருக்கிறேன் நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் யோசித்து பேசு செய்யும் செயல்களை ஆராய்ந்து செய் என்னை மனதில் நினைத்துக் கொண்டே இரு உனக்கு நான் வழிகாட்டுவேன் உன்னை தேடி வந்து உன்னுள் அமர்ந்து கொண்டிருக்கிறேன் என்னை நிராகரித்து விடாதே நான் உன்னுடன் இருக்கிறேன் எப்போதும் கைவிட நினைக்க மாட்டேன் மனதில் ஏற்படும் குழப்பம் சலனம் இதனால் பலமுறை முறை பாதை மாறி போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்துக் கொண்டிருக்கிறேன் எத்தனை பிரச்சனைகள் எத்தனை சண்டைகள் எத்தனை துயரங்களை அனுபவித்தாய் ஒரு முடிவு என்பது இல்லாமல் துயரங்கள் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருந்தது வானத்தில் பறக்கின்ற பறவையை பார்த்து நீ அதிசயம் அடைகிறாய் பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயம் அடையும் பறவையின் பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்றும் சந்தோஷமானது என்றும் நிம்மதியானது என்றும் அதே போல பறவை இறகை விரித்து பறக்கும் போது மனிதன் ஒரு நிமிடம் அந்த பறவையை போல வாழ வேண்டும் என்று நினைத்து பார்ப்பது யதார்த்தம்தான் அவரவர் வடிவில் இருந்து பார்க்கும் போதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும் கடினம் என்பது பக்குவம் இல்லாமல் எடுக்க முடிவுகளால் தான் ஆனால் எல்லா ஊரும் ஒன்றுதான் அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்று தான் அதிகமான வாழ்நாள் கொண்ட பறவை கழுகு வயதான காலத்தில் இடைபேறி அலையும் போது தன் அழகு மூலம் இரையில் எடுக்க முடியாது தன் அழகு பலவீனமானதால் அதை மீண்டும் பலமடைய தன் அழகை பாறை அதை உடைய வைத்து மீண்டும் அழகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் மூன்று மாதம் உயிர் போகும் வழியை வழியை அனுபவிக்கும் அந்த தாங்கிக் கழுது தன் மூன்று மாத வழியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழும் நாட்கள் பசியால் துடித்தே மாண்டு போயிருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை வாழ வேண்டும் உணவு வேண்டும் அதற்கு இந்த வழி எவ்வளவோ மேல் என்று தான் வாழும் நாட்களை மன நிறைத்து வாழும் அதைப் போல நீயும் உன் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்ன நடந்தாலும் உன் காலம் முடியும் வரை அதற்காக சில வழிகளை சந்திக்க நேரிடும் அதை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் தோற்று போய் விடுவோமோ என்று மனம் குறுகிய நிலைக்கு செல்லாதே வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம் எக்காரணம் கொண்டும் எதுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே உன் எல்லா முயற்சியிலும் நான் இருப்பேன் இன்று உனக்கு இருக்கும் வாழ்க்கையையும் இதற்கு முன்பு இருந்த வாழ்க்கையையும் எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறவாதே உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் போய் உதவி செய் யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு எதற்காகவும் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் நீ அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் இயங்குவதை நான் அறிவேன் உன்னை தேடி வருவோர் மீது அன்பு செலுத்து அவர்கள் உன்னிடம் உண்மையாக இல்லாமல் இருந்தால் அதற்காக நீ வருந்தாதே இது ஒரு மாய உலகம் உனக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கொண்டு தேவையில்லாதது தூக்கி வீசி போய்க் கொண்டே இரு அப்படி இருந்தால் எதற்கு வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும் உன்னுடைய துன்ப நாட்கள் முடிந்து போயின போராட்டத்தில் நீ வெல்வது உறுதியாகிவிட்டது கொஞ்சம் ஜெயிக்க பிறந்த குழந்தை நல்ல வாழ்க்கையில் வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள் ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் என்றும் ஜெயிப்பார்கள் நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் கஷ்டங்கள் வருவது இயல்பு அதைத் தாண்டி உன் மன வலிமையை சோதிப்பது போன்ற நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் நீ சரியான பாதையில் தான் பயணிக்கிறாய் நீ வெற்றிக்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என் வார்த்தைகளும் என் உதியும் உனக்கான எல்லா வழிகளையும் போக்கும் தடைகள் அனைத்தையும் கடந்து மன உறுதியை கொடுக்கும் என் ஆசீர்வாதத்தை நிறைந்த மனதுடன் உனக்கு அருள்வேன் உன் கையில் நிச்சயம் நான் கொடுக்கும் உதியை வாங்குவாய் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் இனி நானே உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன் அப்படியே உன் பிள்ளைகளையும் நான் வழி நடக்குவேன் எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தொடர்ந்து வழி நடத்துவேன் இதுவரை நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு உனது எண்ணங்கள் தலையெழுத்தை மாற்றி அமைத்து பல வருடங்கள் ஆகிறது என் கடைக்கன் பார்வை உன் மீது விழுந்து விட்டது இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகிறேன் நோயற்ற வாழ்வு வழங்கப் போகிறேன் விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும் முழு கவனத்தையும் என் மீது திருப்பு இப்போது செய்யும் பணியில் இருந்து விடுபட நினைக்காதே உன்னை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயர்த்த போகிறேன் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை ஏற்றுவேன் நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இதயத்தில் வைத்து காப்பேன் நல்லதே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் சென்ன பிள்ளை